Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான சுண்டைக்காய் வடை குழம்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம சுண்டைக்காய் வச்சு காரக்குழம்பு பண்ணுவோம். அதை வச்சு வடை குழம்பு பண்ணாலும் சூப்பராக இருக்கும். பசங்க வந்து சுண்டைக்காய் வச்சு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வடை குழம்பு செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலை பருப்பை நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா தண்ணி வடிச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம நல்லா வடிச்சு எடுத்துட்டோம். நம்ம தண்ணிலாம் ஊற்றி அரைக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா ரொம்ப தண்ணி இருந்தாலும் நம்ம வடை தட்டை வராது. இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். ஜாரில் மாற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சுண்டைக்காயில் இருக்க அந்த காம்பெல்லாம் கிள்ளி எடுத்துட்டு அதையும் அரைச்சி லைட்டாக வந்து கொர கொரப்பாக அதையும் அரைக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன போடுறதுன்னு பார்க்கலாம். 2 போல் வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். சின்னதாக ஒரு இஞ்சி துண்டு வந்து தோலெல்லாம் சீவி சேர்த்துக்க வேண்டியதான். 10 போல் பூண்டு பல் வந்து போட்டுக்க வேண்டியது தான். இதெல்லாம் போட்டுட்டு கூடவே வந்து நம்ம சுண்டைக்காவையும் போட்டுக்கலாம். சுண்டைக்காய் ரொம்ப அரைப்படக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம சாப்பிடும்போது வாயில் தென்படுற அளவுக்கு நம்ம கொரகொரப்பாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பையும் எடுத்து நம்ம போட்டுக்க வேண்டியது தான். ஓரளவுக்கு நம்ம இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சாதான் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்க சுண்டைக்காவையும் கூட சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு என்னென்ன மசாலா போடுறதுன்னு பார்க்கலாம். உப்பு கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு 2 கொத்து கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்க வேண்டியது தான். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஜீரகமும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு பெருங்காயம் கொஞ்சம் போல் தட்டி எடுத்துக்கலாம். இந்த வடைக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதாக. தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. நம்மளுக்கு தண்ணிலாம் வந்து அந்த பருப்புலேயும் சுண்டைக்காலையுமே இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப ஈரப்பதமாக இருந்ததுன்னா அப்படியே வடை சுட்டிங்கன்னா வடை வரவே வராது. ஏன்னா வந்து பிரியும். ஈரப்பதமாக இருக்கும் போது 2 ஸ்பூன் வந்து கடலை மாவோ 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவோ போட்டுக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு ஈரப்பதமாக இருந்தால் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிடிக்கும் போது நல்லா வந்து வடை வரணும், பிரியாமல் வரணும். இந்த உருண்டை பிடிக்கும் போது இதுதான் நம்மளுக்கு வந்து பதமே. கையில் வச்சு நம்மளுக்கு அழுத்தம் கொடுக்கும் போது அந்த வடை வந்து அப்படியே கரெக்டாக வரணும். அப்போ வந்து நம்ம வடை சுடும்போது நல்லாவே வரும். வடை குழம்பு தாளிக்கிறதுக்கு நம்ம சட்டி வச்சு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லாவே வந்து பொரியட்டும். ஜீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு அதுவும் பொரிஞ்சதோடனே ஒரு முழு பூண்டை வந்து நல்லா தோல் உரித்து தட்டி எடுத்துக்க வேண்டியதான். எடுத்து அது கூட சேர்த்தா நல்லாயிருக்கும். வெங்காயம் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் வெங்காயம் 2 எடுத்து நல்லா கட் பண்ணி அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் போல் பெருங்காயம் தட்டிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வடையில் போட்டிருக்கோம், கொஞ்சம் குழம்புல போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதான் பெருங்காயத்தை. 2 போல் பழமான தக்காளி எடுத்து நல்லா அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது சூப்பராக இருக்கும், குழம்பும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம தக்காளியை நல்லா வதக்கி விடணும். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெயில் பிரியும் போது நம்ம மசாலா போட்டுக்கலாம். தக்காளி நம்மளுக்கு நல்லா வந்து வதங்கிடுச்சு. நல்லா எண்ணெய்லாம் மிதக்க ஆரம்பிச்சு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலா வந்து போட்டுக்க வேண்டியதுதான். வீட்டில் அரைக்கக்கூடிய மிளகாத்தூள் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா காரத்துக்கு ஏற்ற போல் நம்ம போட்டுக்க வேண்டியது தான். நான் 2.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டுட்டு மஞ்சள் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். தனியாக 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்க வேண்டியதுதான். போட்டுட்டு நல்லா வந்து அதையுமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கினால கருகி போயிடும். லைட்டாக வதக்கிட்டு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஒரு சொம்பு அளவுக்கு நான் தண்ணி இப்போ ஊற்றிருக்கேன். இப்போ இதை நல்லா ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். அதுக்கப்புறமா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்க வேண்டியது தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து அதில் அரைச்ச அந்த பருப்பு சுண்டக்காய் அதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் போல் ஊற்றிட்டேன் தண்ணி. அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் ஊற்றினா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்னும் ஒரு அரை சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். வடை குழம்பு வந்து தண்ணியாக வச்சா மட்டும்தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா வடை வந்து நம்ம ரொம்ப கெட்டியாக வச்சா வடை வந்து அது அப்படியே குழம்பு ஃபுல்லாக உறிஞ்சிடும். அதனால் தண்ணியாக வச்சு போடும்போது சூப்பராக இருக்கும். ஒரு பெரிய எலுமிச்சை பழ அளவுக்கு புளி நல்லா திக்காக கரைச்சி ஊற்றிக்க வேண்டியதுதான். குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம வடையை வந்து செஞ்சு எடுத்துக்க வேண்டியதுதான். எண்ணெய் நல்லா வந்து காய வச்சு வடையை நம்ம தட்டி தட்டி எடுத்து போட்டுக்க வேண்டியது தான். இப்போ நான் எல்லா வடையும் வந்து தட்டி போட்டு எடுத்துக்கிறேன். மறுபடியும் சொன்னேன், ஈரப்பதமாக இருந்தால் நம்மளுக்கு வடை வந்து பிரிஞ்சிடும். வடை வந்து நம்மளுக்கு நல்லா வராது. சுண்டைக்காயில் வந்து ரொம்ப ஈரப்பதம் ஜாஸ்தியாக இருக்கனால நம்மளுக்கு வடை வராது. அதனால தான் வந்து அரிசி மாவும் கடலை மாவும் போட்டுக்க சொன்னேன். இப்போ நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு வடை. நம்ம எடுத்து எல்லா வடையும் வந்து குழம்புல போட்டுக்க வேண்டியது தான். கொஞ்ச நேரம் நல்லா சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா போடலாம். ஏன்னா வடை ரொம்ப ஊறினாலும் உடஞ்சிடும். இப்போ வந்து குழம்பு கொதிக்கும் போது நம்ம வந்து வடையை போட்டுக்க வேண்டியதுதான். போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சட்டியோட ஹீட்லேயே வந்து நம்மளுக்கு நல்லா வந்து வடையில் வந்து குழம்பு ஊறி சூப்பராக இருக்கும். ஆஃப் பண்ணிவிட்டு அது அப்படியே எண்ணெய்லாம் பிரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்க வேண்டியது தான். நீங்களும் இந்த மாதிரி சுண்டக்காய் வடை குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரே மாதிரி வைக்காமல் இந்த வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனல் அப்படியே ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்க மாதிரி உங்களை இந்த வீடியோ தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.